என்ன சிரிக்கிறீங்க?
ஒண்ணுமில்லைங்க.
சொல்லுங்க.
இப்பதான் பொம்பளை பொம்பளையாட்டம் இருக்குது. என்னது ஒரு வெங்காயம் இருக்கிறதுக்குள்ளே கண்ணு தெரியல வெளியே வந்துருச்சு. ஐயோ, இது என்னது மூஞ்சி முறையில கரியா போயிட்டு.
எங்க?
அதோ அந்த பக்கம் ஒண்ணு கொஞ்சம் மேல சோத்துக்கு கீழே அது பக்கத்துல அது பக்கத்துல அதான் சோ ம்
எங்கயா? எங்கயா? தொடச்சுதான் விடுங்களேன். என்ன காரமா இருக்கா?
காரமா காது வழியா போக வருது. குழம்புக்கு எத்தனை ஒரு போடும் தெரியாம கூட ஒரு பொம்பளையா?
அறுபது மிளகா தானே போட்டேன்.
அறுபது மிளகாயா? பத்து ஆளுக்கு மீன் குழம்பு வைக்கிறது தாட்டும். இது என்ன படி படிச்சீங்களோ?
எனக்கு சமைக்க தெரியாதுங்க.
திங்கிறதுக்கு தெரியுமில்ல.
ஏன் சிரிக்கிறீங்க?
சின்ன வயசுல குளத்தங்கரில் உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் மாடு மேய்ப்போமே, அது ஞாபகத்துக்கு வருது. அப்புறம் ஒரு பாட்டு பாடுவோமே, அதான் தாய் நோம்பி பூவாத்தான் சொல்லி கொடுத்தது.
ஆ, அது ஓலைக்கா கொண்டையில ஒரு கூட தாமரைப்பூ.
தாமரைப்பூர்ல தாளம்பூ.
அதான் அதான் தாளம்பூ. அது எப்படி அது?
ஓலைக்கா கொண்டையில ஒரு கூடை தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலைநறையா முக்காடு.
கொண்டையில ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காடு. ஆமா ஆமா, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காடு.
இம்முட்டு படி படிச்சுட்டு இதை மறந்துட்டேன் எப்படி?
ஆமா, எந்த பூவாத்தாங்க?
அந்த லாடக்கர மகம் காங்கிரீட் கட்டி கொடுத்தது இல்ல, தான் பெரிய மனுஷியாரப்போ சீருக்கு வந்து பாடிச்சேன்.
ஆமாமா, நான் குளத்துக்குள்ள உட்கார்ந்து இருந்தப்போ நீங்க ஓலை வழியா எட்டு பாத்தீங்களே, அப்போ அதுக்குள்ள என்னடா மாப்பிள்ளை அவசரம்னு உங்க கணத்துல இடிச்சுதே, அந்த பூவாத்தாவா?
அது ஒரு மாச காலம் புள்ள.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
என்னது ரேடியோவில் ஏ ஏன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்க?
ஏனுங்க லேடிய பட்டிய கொஞ்சம் நிறுத்துறீங்க.
ஏங்க
எந்த பையன் படிப்பு கிடையாது.
ஏழு மணி நேரமா ஏ ஏ அதே சொல்லிக்கிட்டு தாண்ட பாடு இல்ல. இந்த சத்தத்தை விட இது தேவலான்னு இது கேட்கலான்னு பார்த்தா இதையும் கேட்க கூடாதா? ஏ ஏ ஏ அதுக்கு அடுத்து எழுதுனா இந்த ஆளோட சேர்ந்து அதுவும் மறந்துன்னு போட்டிருக்க. பீர் பீர் சி பீரா இது, சாரி பி பி பி. இந்த ஒரு ஆள் இந்த வீடு பூரா குழப்பறேன். பி.
ஏ
ஏண்டா கைப்பையா, ஒரு ரூபா சோறு கூட திங்காம இப்படி எழுதிக்கிட்டு இருக்கியே, கை கொஞ்சம் போகாது.
ஏ. அட ரேமணி சோறு சோறு உசுறு வாங்குறேன். ஏன் என்ன சரியா எழுதி காட்டாம அந்த இடத்துல எஞ்சி கூட மாத்தியா சொல்லியிருக்காரு. ஏ ஏழை வெட்ட பென்சில் போசுக்கு போசுக்கு கூ வேற உடஞ்சு போகுது. யாரு அளவு சீவிட்டு இருக்கிறது?
என்ன செய்யற அத்தை?
அதை ஏன் கேக்குறப்போ, என்ற கைப்பையன் படிக்கிறான் படிக்கிறான் உளுந்து உளுந்து படிக்கிறான். விளக்கு வச்சதுல இருந்து நாலு தட்டை முறுக்கும் டீ தண்ணியும் காலி. இன்னும் படிச்சு முடிஞ்ச பாட்டை காணோம். என்னமோ அவனும் படிச்சு தேறி வர்ற தையிலேயே கலெக்டர் ஆயிட்டான்னா என்ற பாடு தீந்து போகும்.
நீங்க வச்சிருங்க அத்தை, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏ ஏ
ஓயாத படிப்பு போல இருக்கு.
பாத்திரம் ஒரு கை அதுக்காச்சு எனக்காச்சு.
குட், இந்த தன்னம்பிக்கை தான் வேணும்.
ஏ
அடுத்தது எழுதுங்களேன். பி.
ஏ
அருக்காணி ராமன் ஐஏஎஸ். அடே அப்பா, கொடுத்து வச்சுறேன்.
யார் நீ? திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி
ஏன் நாய் நுழையப்படாதா? இதையே தான் சொல்லுவீங்களா? வேற மாத்தி சொல்ல மாட்டீங்களா?
சொல்லலாமே. திறந்த வீட்டுல பூனை நுழைஞ்ச மாதிரி.
இது பெட்டரா இருக்கு.
ஓ, என்ன நீ அடிக்கிற?
நீ அடிக்கலாம், நான் அடிக்கப்படாதா?
நான் ஆர்டர்லி.
என்ன இட்லி?
ரவா இட்லி ஆர்டர்லி.
கலெக்டர் அம்மா வீடு தானே?
ஆமா,
கலெக்டர் அம்மா புருஷனை பார்க்கணும்
உள்ளே இருக்கார்.
இல்லையா? அவர் வெளியே வந்து ரொம்ப நாளாச்சே.
நீ எந்த உள்ளே சொல்ற?
ஓஹோ, இந்த உள்ளே சொல்லலாம் நீங்க.
வீட்டுக்குள்ள சொல்ற.
ஆஹா, பார்க்கணுங்க.
முடியாது முடியாதுன்னு சொன்னா அப்புறம் என்ன ஏன்னு கேட்டுட்டு வந்துட்டானுங்க.
ஏன் ரொம்ப கோபமா இருக்காரு? இங்கேயே இருந்து பார்த்துட்டு போயிடலாமா? இல்ல அவர் உள்ள வந்தாருன்னா அப்ப பார்க்கலாமா?
டேய் அங்க போ,
மாப்பிளே
அங்கப்பா.
மாப்பிளே,
ஆமா, எப்படா வந்த?
உள்ள இருந்து நேரா இங்கதான் வந்துகிட்டு இருக்கிறேன். எதேச்சியா பேப்பர் பார்த்தேன், உன் கல்யாண போட்டோ போட்டிருந்தது, அசைந்தே போயிட்டேன்.
அதே கேக்குறேன், விடேன்னு ஒத்த கால நின்னு அர்க்காடி என்ன காட்டிக்கிட்டாங்க.
எங்க நிலைமை மாறி போயிருக்குமோ மறந்து போயின்னு நினைச்சேன். நீ மறக்கவே இல்லை, பழைய ஆளுதான்.
நம்ம இது ரயில் சிநேகமா, வண்டி இறங்கணும்னா மறந்து போறதுக்கு ஜெயில் சிநேகம்டா. வா. ஏய், என்ன அப்படி பாக்குற? எங்கேயாவது கைகை வச்சிடாத.
சச்சா, தெரிஞ்ச இடத்துல தான் வச்சுக்க மாட்டேன்.
அம்மா,
என்னடா
இவன் தான் அங்கப்பன் ஜெயில சிநேகிதன்.
நமஸ்காரம்மா.
மாசத்துக்கு அஞ்சா வாட்டி வெளியே போயிட்டு மறுபடியும் ஜெயிலுக்கே வந்துருவேன்.
சும்மாம்மா, ஒரு பொதுஜன தொடர்பு மாதிரி போவேன் வருவேன்.
வாடா.
ஏங்க நீங்க ஜெயில இருந்தீங்க?
அண்டா டேய் விளையாடுறியா? போலீஸ்காரனை பார்த்து கேட்கிற கேள்வி யாராது?
போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி.
அப்பவும் போலீஸ் தான்.
ஓஹோ, உங்க மாதிரியே ஜெயில ஒரு கேடு இருந்தா அவன் ஞாபகத்துல சொல்லிட்டேன்.
டேய் வந்த வேலையை பாருங்கடா.
ஆஹா, ஏன் வேலை இங்க என்ன காமிக்கப்படாங்க, நீங்க வேற.
வேண்டா, திருட மொள்ள மாதிரி முடிச்ச வைக்க எல்லாத்தையும் நடு வீட்டுல கொண்டு வந்து பேசுறியே, உனக்கு மண்டை கிட்ட காஞ்சி போச்சா?
சுமாருமா, பல வருஷமா ஜெயில ஒன்னா பழகணும்னா வா உட்காருன்னு சொல்லக்கூடாதா? பெரிய இடத்துக்கு வந்துட்டா சும்மா ஆடாத.
இரு இரு, வாத்தியார்கிட்ட சொல்லி உன்னை நாலு வாங்க வாங்க சொல்றேன், அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
நீ வாடா மாப்பிள, கேள்டு பாட்டு கத்திட்டு போகுது. ஆமா, ஜெயில எப்படி இருக்குது?
ஜெயில இப்ப முன்ன விட கூட்டம் அதிகம். சின்ன ரூம்ல எல்லாம் ஏழு பேர் போட்டிருக்காங்க. நீ இருந்திய அந்த பெரிய ரூம், அதுல நாற்பது பேர் போட்டிருக்காங்க.
ஆமா, நாச்சிமுத்தன் எப்படி இருக்காரு?
அவரை வேலூர்ல இருந்து இங்க மாத்தியாச்சு. அவர் தான் உன்னை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன யோசிக்கிற? ஏதாவது சொல்லணுமா? சொல்லு, போய் சொல்லிடுறேன். ஒரு இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணு வாக்குல போய் சேர்ந்துருவேன்.
அவ்வளவு சீக்கிரமாவா?
வெளியே கஷ்டம் தாங்க முடியலையே. அம்மா, எங்க வீட்டுல
வீட்டுல நாம தான், அவி வேலைக்கு போயிட்டாங்க.
அதான் மூணு வேளையும் நெய்யும் சோறுமா திங்கிறா போல இருக்கு.
அட ஏன்டா மாப்பிள வயிற்று கிளற, அவன் அவனு காலையும் கையும் கட்டி போட்டா அப்படின்னு இருக்குது.
பத்து வருஷமா பழ நடத்த விட்டமா இல்லையா? அப்படித்தான் இருக்கும்.
சொன்னா நம்ப மாட்டேன். இன்னைக்கு ஒன்றை கூட பேசுற பேச்சு தான் மனசுக்கே நிம்மதியா இருக்குது.
அது அது சரி, முத முத வீட்டுக்கு வந்திருக்கேன். கலெக்டர் புருஷனி, ஒரு விருந்து இல்லையா?
அதெல்லாம் இங்க வேண்டாம், ஜெயில சேர்த்த காசு அப்படியே இருக்குது. அங்க ஆம் எடுத்தாரேன், இல்ல வெளியில வச்சுக்கோ. நீ நகரு, நான் போய் போ காட்டிட்டு வரேன்.
இப்படியே போயிடவா?
ம்.